திருமறை குர்ஆனில் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று நூற்றுக்கணக்கான இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான். எந்த இடத்திலெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று வருகிறதோ அந்த இடங்களில் அல்லாஹ் ஒரு கட்டளையை பிறப்பிக்கப் போகிறான் என்று பொருள். ஏதோ அல்லாஹ்வுடைய ஆணை வரப்போகிறது. அந்த எந்த வசனத்தை எடுங்கள், அது ஒரு சட்டத்தை, கட்டளையை, ஆணையை பிறப்பிக்கப் போகிறான் என்றுதான் பொருள். அது போன்று இப்போ ஒரு வசனத்தை நான் சொல்கிறேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே, ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, வஃஅலுல் கைர் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நன்மைகளை செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ். இது அல்லாஹ்வுடைய ஆணை. இது நன்மைகளை செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் வலா துபுத்துலு அஅமாலக்கும், உங்கள் நன்மைகளை வீணாக்கி விடாதீர்கள் அல்லாஹ். நன்மையை செய்வது மட்டுமல்ல, நன்மையை செய்வதை விட செய்த நன்மையை வீணாக்காமல் இருப்பது முக்கியம். பல